நிறைய கவலை, நிறைய கஷ்டம், அதனால நான் வந்து என்ன செய்யறேன் அப்படின்னா அல்லாஹ்விடத்துல வந்து மன்றாடுவதற்காக நான் வந்து உட்கார்ந்துட்டேன் அப்படிங்கிறப்ப, அப்படியா, உன்னுடைய சிரமங்கள் எல்லாம் போறதுக்கு நான் ஒரு துவாவை கற்றுத்தரேன், அதை நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அவரும் என்ன செய்யறார் அப்படின்னா அந்த துவாவை சொல்லிக்கொண்டே வர்றார். அவர் சொல்லிட்டு அனுபவிச்ச ஒரு விஷயத்தை சொல்றார். நான் ஒரு மாத காலம் அந்த பிரார்த்தனையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தேன். அந்த ஒரு மாத காலத்துக்குள்ளாக எனக்கு என்னென்ன சிரமங்கள் கஷ்டங்கள் எல்லாம் இருந்துச்சோ எல்லாமே போயிருச்சுங்கிறார். எல்லாமே எனக்கு போயிருச்சு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவாவின் காரணமாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸ்ல் வல் புக்லி வல் ஜுபன் வ தலஅத் தைனி வ கலபத்தித் ரிஜால். இந்த துவாவை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள் அப்படிங்கறத என்ன செய்றாரு அவர்.